கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஊரில் வந்து எலெக்ஷன் நடக்குது. எல்லாரும் ஓட்டு போட்டிங்களா? ஓட்டு போடாதவங்க ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை அப்படியே நிறுத்தி வச்சுக்கிட்டு போய் மொதல் ஓட்டை போட்டுட்டு வந்து நீங்கள் வீடியோ பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு வந்து இது வெறும் என்டர்டைன்மெண்ட் தான். நம்ம ஒரு என்டர்டைன்மெண்ட்டு ஸ்போர்ட்ஸை பார்க்குறோம். அதுக்கான ஒரு சில வீடியோஸை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுக்காண்டி இதுவே தான் முக்கியம் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளுக்கு வந்து நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி தான் இன்னைக்கு நடக்கிற ஒரு எலெக்ஷனும் அதில் உள்ளடங்குது. முக்கியமாக நான் என்ன இந்த வீடியோ போட்டதுக்கு காரணமே இன்னைக்கு எலெக்ஷன் தான். அதுக்கான ஒரு இதை தான் நான் சொல்லணும். அதுவும் வெறுசம் சொன்னால் யாரும் பார்க்க மாட்டீங்க. அதான் ஒரு வீடியோவை கன்வெர்ட் பண்ணி போட்டால் தான் நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லி தான் நான் போட்டிருக்கேன். ஸோ கொஞ்சம் எனக்காண்டி நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். தயவுசெய்து இந்த வீடியோ அப்படியே வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு போய் ஓட்டை போட்டுட்டு வந்து நீங்கள் வீடியோ பாருங்கள். அதுக்காண்டி உங்களுக்கு தான் போடணும்னு எல்லாம் கிடையாது. உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ நோட்டாவில் கூட போய் குத்திட்டு மொதல் வந்துடுங்க. ஏன்னா நம்ம ஆட்சியாளர்கள் வந்து 5 வருஷம் அதுக்கு மேலே ஆட்சி பண்ணுறாங்க. நிறைய அப்போ அத்தனை வருஷம் ஆட்சி பண்ணுறாங்க. மக்கள் மத்திய அது வரைக்கும் அதுக்கப்புறம் நம்ம கேள்வி கேட்க முடியுமான்னு எல்லாம் தெரியல. ஆனால் அரசாங்கம் கவர்மெண்ட் வந்து நம்மளுக்குன்னுட்டு ஒரு நாள், அந்த ஒரு நாள் தான் நம்ம வந்து அந்த நம்மளை யார் ஆள போகிறாங்களோ யார் வாராங்களோ அவையில நம்ம தூக்கி அந்த இடத்துல இருத்த போகிறதே நம்ம பொதுமக்கள் தான். அதனால் நம்ம பொதுமக்கள் கையில் அவ்வளோ பெரிய ஒரு பவர் வச்சுக்கிட்டு நம்ம வந்து சும்மா இருக்கிறது வேஸ்ட். அதனால் ஃபஸ்ட்டு போய் ஒரு ஓட்டு நம்மளுக்கான ஒரு அதிகாரத்தை நம்ம போட்டுட்டு வந்துடுவோம். சரியா? யாரெல்லாம் காலங்காத்தால போய் ஓட்டை போட்டு வந்தீங்க, யாரெல்லாம் இன்னும் ஓட்டை போடல, யாரெல்லாம் எப்போ போய் போட போகிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன்லாம் ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு ரெஸ்லிங் நியூஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கும். ஸோ நம்ம வந்து ரெசில்மேனியா முடிஞ்சிருச்சு, ரோமன் டைட்டில் லாஸ் பண்ணிட்டாரு. இனி ரோமனோட கதை என்ன, ரோமன் திரும்ப யாருக்கெல்லாம் ஃபைட் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் நிறைய பேர் மனசில் வந்து சோலோ சிகோவா ஏன் ப்ரோ திடீர்னு ஹீல் டர்ன் பண்ணிட்டு இந்த ஜிம்மி அட்டாக் பண்ணாரு, சம்மந்தமே இல்லையே, ஏன் இப்போ அவர் பிளட் லைனுக்கு அகென்ஸ்டாக பண்ணிட்டுருக்காரு அப்படின்ட்டு நிறைய பேர்த்துக்கு உள்ள ஒரு கேள்வி இருக்கும். அதை கிளியர் பண்ணுறதுக்கு தான் நான் இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் கொஞ்சம் சின்ன வீடியோவாக தான் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமலே ஃபுல்லாக பார்த்துருங்க. ஃபஸ்ட்டு வந்து சோலோ சிகோவா காரணம் இல்லாமலாம் ஜிம்மி உசோவை அட்டாக் பண்ணல. அப்படி ஏன் அப்போ என்ன ப்ரோ காரணம் இருக்கான்னா இருக்குது. இதை WWE ஒரு 10 மாதத்துக்கு முன்னே வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் நான் வந்து ஒரு செக்மெண்ட்டை போடுறேன், அதாவது WWEல உள்ள செக்மெண்ட்டை, அதை பாருங்கள் ஃபஸ்ட்டு.
வீடியோவில் கொஞ்சம் குளறுபடி நடந்துட்டு நான் வீடியோவாக அப்லோட் பண்ணேன். இது வந்து நான் ரெண்டாக எடிட் பண்ணது. ஸோ மொதல் இதுக்கு முன்னே நான் அந்த செக்மெண்ட்டை ஃபுல்லாக போட்டிருந்தேன். அதுக்கு காப்பிரைட் வந்துட்டு உடனே டெலீட் பண்ணிட்டேன். இப்போ அதில் கடைசி உள்ள சின்ன விஷயத்த நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரியான விஷயம் பண்ணுறேன். நான் என்னைக்கு அப்டேட் வீடியோ போட்டாலும் எனக்கு வர அப்டேட்டை நான் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள்கிட்ட போடுவேன். இந்த வீடியோவும் அப்படி தான். நம்ம அந்த காப்பிரைட்டு அது இதுன்னெலாம் பார்ப்பு கிடையாது. நம்ம வீடியோவை நம்பி ஒருத்தர் பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம கரெக்டான நியூஸை கொடுக்கணுங்கிறது தான் நம்மளோட எய்மு. அவங்களும் வந்து கொஞ்சம் தெளிவாக பண்ணலாம்னு பார்த்தேன். கடைசியில் வந்து காப்பிரைட்டை கொடுத்துட்டானுங்க. ஸோ இப்போ நான் அந்த கடைசியில் போட்ட அந்த ஒரு 5 செகண்டுக்குமே காப்பிரைட் வருதான்னு தெரில. இப்போ ரெண்டாவது தான் நான் அப்லோட் பண்ணேன். சரி, மீதி வீடியோ பாருங்கள். எல்லா இடம் தான் கட் பண்ணி போடுறேன். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த ஸ்மாக் டவுன் செக்மெண்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த ரோமன், ஜே உசோ ஜிம்மி உசோ வந்து ரோமன்ட்ட சொல்லுவாங்க, அதாவது இந்த டைட்டில் உன்ட்ட இருக்கிற வரைக்கும் தான் நீ ட்ரைபல் சீஃபாக இருப்ப, அதுக்கப்புறம் வந்து நீ வந்து மறுபடியும் ஒரு சாதாரணமான ஆளாகிருவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே பேசிக்கிடுவாங்க. ஒரு வேளை அதுக்கடுத்து வந்து நானாக இருக்கலாம் ட்ரைபல் சீஃப், அப்படி இல்லைன்னா ஜிம்மி உசோவாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா சோலோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லுவார். உடனே வந்து ஃபேன்ஸ் எல்லாம் சோலோ சோலோன்னு சேன் பண்ணுவாங்க. சோலோ சிக்கோவா உடனே வந்து அப்படியே நிற்பார். உடனே ரோமன் ரெயின்ஸ் ஒரு லுக்கு பார்ப்பார். பார்த்து உடனே சிரிப்பார். அதாவது சோலோ சிக்கோவா அடுத்த ட்ரைபல் சீஃப்னு. அதாவது அவர் வந்து நக்கலில் சிரிக்க மாட்டார். ஆனால் அந்த செக்மெண்ட்டை ப்ரொஜெக்ட் ஆகுது அப்படின்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து சோலோ சிக்கோவை பார்த்து நக்கலாக சிரிக்கிற மாதிரி தான் ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. உடனே சோலோ சிக்கோவா ரோமனை முறைச்சி பார்ப்பார். உடனே அப்படி அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஆனால் ரோமன் பர்டிகுலராக ரோமன் வந்து அது எப்படி சிரிச்சிருக்க மாட்டார். எப்படி சிரிப்பார்னா, சோலோ சிக்கோவா எனக்கு துரோகம் பண்ணி நான் வந்து என்ன தொகை அடித்து தள்ளிட்டு வந்து அவன் ட்ரைபல் சீஃப் ஆகிற மாதிரி தான் சிரிச்சிருப்பார். ஆனால் சோலோ வந்து அதை தப்பாக புரிஞ்சு சரி ஒரு மாதிரி முறைப்பார். ஆனால் அது அன்னைக்கே வந்து ஒரு சம்பவமாக மாறக்கூடியது. ஆனால் அன்னைக்கே அதை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க WWE. எப்படின்னா நடுவில் ஜெய் உசோ வர்றது மாதிரியெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் அது ஆள் நடந்திருக்கும், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் இதெல்லாம் எப்படிடா உனக்கு தெரியும்னு கேட்டிங்கன்னா, எஸ், அதாவது அடுத்த அதுக்கு அந்த சில வாரங்கள்லேயே வந்து ஸ்மாக் டவுனில் காமிச்சிருப்பாங்க. ஜிம்மி உசோ வந்து ஜே உசோக்கெல்லாம் வந்து துரோகம் பண்ணிட்டுலாம் இருந்தாரா ஒரு ஸ்மாக் டவுன்லலாம் ரோமன் சொல்லியிருப்பார். அதாவது அடுத்து எனக்கு அப்புறம் இருக்கிற ட்ரைபல் சீஃப், எனக்கு அப்புறமா யார் ட்ரைபல் சீஃபாக இருப்பா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்து, ஆனால் அதில் வந்து ரோமன் ரெயின்ஸ் வந்து சோலோ சிக்கோவா அப்படின்னு அவர் வாயாலே சொல்லியிருப்பார். ஸோ மேட்ரு புரியுதா? எங்கள் கதை எங்கே ஆரம்பிச்சு எங்கே வருதுன்னு? அதே அன்னைக்கு அவர் சொன்னதை தான் இப்போ சோலோ சிக்கோவா பண்ணியிருக்காரு. இப்போ கூட சோலோ சிக்கோவா ரோமன் சொன்னதை தான் பண்ணியிருக்காரு. அதாவது டாமா டாங்கா சொல்லியிருப்பாரு, இதெல்லாம் ட்ரைபல் சீஃப் பார்லிமெண்ட்டாக ட்ரைபல் சீஃப் சொன்னது படி தான் நடக்குதுன்னு. ஸோ அவர் வந்து டேரெக்டாக சொல்லலை, இன்டெரக்டாக இந்த செக்மெண்ட்லாம் வச்சு தான் அவங்க வந்து இதை காணிக்கிறாங்க. மேபி அதை அடுத்த வாரம் ஸ்மாக் டவுனில் வந்து சொல்லலாம். இப்போ காமிச்ச அந்த வீடியோவில் வந்து ஜே உசோ சொல்லியிருப்பார், நீ டைட்டிலில் வச்சிருக்கிறது வரைக்கும் தான் நீ ட்ரைபிள் சீஃபாக இருப்ப, அதுக்கப்புறம் ஒரு வேளை நான் இருக்கலாம், ஜிம்மி இருக்கலாம், இல்லைன்னா சோலோ சிகோவா கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதேமாதிரி ரோமன் ரெயின்ஸ் அவர் வாயால் எனக்கு அப்புறமா சோலோ சிகோவா தான் ட்ரைபிள் சீஃபாக இருக்கணும் மாதிரி சொல்லியிருப்பார்ல. ஸோ அதே கான்செப்ட் தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ சோலோ சிகோவா வந்து ரோமன் சொல்கிறத தான் பண்ணுறாரு. அதை நீங்கள் நல்லா யோசிச்சுக்கிடுங்க. ஆதாரபூர்வமாக WWE அவங்க ஸ்மாக்டவுன்லலாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் கலெக்ட் பண்ணி தான் நான் சொல்லியிருக்கேன். யாரையும் என்ன வந்து கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. அப்போ ரோமன் ரெயின்ஸ் வாயால் தானே ப்ரோ சொல்லியிருக்காரு. ஸோ அவர் டைட்டில் தோத்துட்டாரு, இனிமேல் அவர் ட்ரைபிள் சீஃபாக இருக்க முடியாது. அப்போ அவர் அவரோட பதவியை விட்டு கொடுத்துருவாரான்னா எனக்கு தெரிஞ்சு அதுக்கான வாய்ப்பு இல்லை. ரோமன் ஒரு ஹீலராகவே ரிட்டர்ன் ஆனாருன்னு வச்சுக்கிடுங்க. ரோமன் ரெயின்ஸை பற்றி நம்மளுக்கு தெரியும், அவர் எக்காரணத்தை கொண்டு அவரோட பதவியை வந்து விட்டு கொடுக்க மாட்டார். அவர் அப்படி சொன்னதுக்கான காரணம் கூட ரோமன் சோலோ சிகோவா வந்து அவரோட சாம்பியன்ஷிப்பை எப்போல்லாம் டிஃபெண்ட் பண்ணாரோ அப்போல்லாம் உதவி பண்ணார். அப்படி உதவி பண்ண வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் ரோமன் ரெயின்ஸ் அப்படி அன்னைக்கு பொய் சொல்லியிருக்கலாம். ஸோ அப்போ ரோமன் வந்து ஃபேஸாக வந்து அவரோட பதவி விட்டு கொடுத்துருவாரான்னு கேட்டிங்கன்னா, அவர் அதுக்காக முன்னே நம்ம நிறைய சம்பவத்தை பார்க்கலாம். எப்படின்னா ரோமன் அந்த பிளட் லைனோட குடும்பமே இந்த ஸ்டோரிக்குள்ளே இன்வால்வ் ஆகலாம். ரிக்கிஷி, வேறு ரோமனோட ஃபேமிலி, ஊசோஸோட ஃபேமிலி, அப்படி நிறைய பேர் இன்வால்வ் ஆகும் நேரம் சோலோ சிகோவா வந்து அந்த அராஜகத்தை நிறைய அராஜகம் பண்ணலாம். அதன் மூலியமாக வந்து ரோமன் ரெயின்ஸ் ரிட்டர்ன் ஆகிற நேரம் வந்து அவங்க ஃபேமிலி சொல்லலாம், நீ தான் ட்ரைபிள் சீஃபாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அது ரோமன் இருக்க நேரம் நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான விஷயங்கள் நடந்து நிறைய டைட்டில் ரெயின்லாம் அவங்க தான் வச்சுருந்தாங்க. ஆட்சி முழுசும் அவங்கக்கிட்ட தான் இருந்தது. ஆனால் இப்போ ஒருவேளை சோலோ சிகோவா கண்ட்ரோலில் போனப்போ சோலோ சிகோவா கிட்ட பெரிய லெவலில் சாம்பியன்ஷிப் இல்லாமல் ரொம்ப வீழ்ச்சி அடைந்து போகலாம். அவங்க குடும்பத்துக்கு மேலே நிறைய அராஜகத்தை சோலோ சிகோவா பண்ணலாம். அதனால அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வாயால் நீ ட்ரைபிள் சீஃபாக இரு, பழைய மாதிரி பிளட் லைனை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ ஃபேமிலி சொல்ல நேரம் ரோமன் ரெயின்ஸ் வந்து தட்ட முடியாது. அவர் வந்து அதுக்காக வந்து ஃபைட் பண்ணலாம் சோலோ சிகோவாக்கு அகெயின்ஸ்டாக. அப்படிங்கிற நேரம் ஃபைனலாக வந்து ரோமன் ட்ரைபிள் சீஃபாக ஆவார். ஸோ அப்போ கடைசியாக வந்து ராக் வந்து இந்த பிளட் லைன் ஸ்டோரியில் இன்வால்வ் ஆவாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அவர் வந்து உள்ளே வருவார். ஆனால் அவர் ஃபைனல் பாஸ் ஃபைனலாக தான் வருவார். இந்த ரோமன் ரெயின்ஸ் வந்து ஒரு வேளை நான் சொன்ன மாரியெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா அவர் வந்து ரிட்டர்ன் கொடுத்து ரோமனுக்கு அகெயின்ஸ்டாக ஃபைட் பண்ணி அவர் அடிக்கலாம். அட்டாக் பண்ணதுக்கப்புறமா அந்த சிவில் வார் ஸ்டோரி லைன் இருக்குல்ல, அது கண்டினியூ ஆகும். இதன் மூலியமா நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ரோமன் ரெயின்ஸ் வர்சஸ் ராக்குக்கான அந்த ஒரு ட்ரீம் மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் இப்படி தான் நடக்கும்னு சொல்ல வரல. நிறைய ஆதாரத்தை நான் கொண்டு வந்திருக்கேன், அதை நீங்கள் பார்த்துருக்கீங்க.
ஸோ அந்த ஆதாரத்தின்படி இப்படியெல்லாம் நடக்கலாம். ரோமன் ஹீலாக வந்தால் இப்படியெல்லாம் இருக்கும், ஒரு வேளை ஃபேஸாக வந்தாலும் இப்படியெல்லாம் இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால இது கன்ஃபார்மெல்லாம் கிடையாது, கன்ஃபார்மெல்லாம் கிடையாது. இது வந்து சோலோ சிகோவா இந்த வாரம் அவர் அந்த டிஸ்ட்ராய் பண்ணி முடிச்ச பிறகு சொன்னதையும் இதுக்கு பழைய ஸ்மாக்டவுனில் நடந்த செக்மெண்ட்டே கனெக்ட் பண்ணி இப்படியெல்லாம் நடக்கலாங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 60% இருக்குது. 40% WWE பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை, மாற்றி மாற்றி வைப்பாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஸோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ஆலில் போட்டு வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச ரஸ்லிங் ஃபேன் யாராவது இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமே இது பண்ணி விடுங்க. ஏன்னா நான் அந்த வீடியோ அந்த உங்களை ஆதாரத்துக்கு அந்த ஸ்மாக்டவுன்லேருந்து எடுத்திருக்கேன்ல, அது அஃபிஷியலாக WWE யூடியூப்ல இருந்து தான் எடுத்தேன். அதனால் ஒரு யூடியூப் WWE வந்து இதுக்கு காப்பிரைட் இஷ்யூ கொடுக்கலாம். அதனால் மேபி நீங்கள் டக்கு டக்குன்னு அதை கொஞ்சம் ஷேர் பண்ணி ஈஸியாக கொஞ்சம் பார்க்க வைங்க. ஒரு நாளைக்குள்ளே எப்படியாவது கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்ருங்க.